தேனி மாவட்டம் கூடலூர் பாரஸ்பங்களாபின்புரம் யாதவகுல சீலைய கும்புகோனார் பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட கருப்பசாமி கோவில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததையடுத்து நேற்று மாலை வாஸ்து சாந்தி பூஜை தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கருப்பசாமி சிலை, விநாயகர், பிச்சையம்மாள், நாகம்மாள் சிலைகளுக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பின்னர் இன்று காலை கணபதி ஹோமம் பூஜை, கோமாதா பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து புனித நீர் அடங்கிய கும்பத்தை அர்ச்சகர்கள் மேளதாளத்துடன் கருப்பசாமி கோவிலுக்கு கொண்டு வந்தனர். பின்னர் வேதமந்திரங்கள் முழங்க கருப்பசாமி சிலைக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றன. கும்பாபிஷேகத்தை சுருளிமலையப்பன் கோவில் அர்ச்சகர் கணேஷ் நடத்தினார். இதில் கம்பம், கூடலூர், அனுமந்தன்பட்டி மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை யாதவகுல சீலைய கும்பகோனார் பங்காளிகள் செய்திருந்தனர்.